நாங்களாம் நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். நல்ல வழி செலவழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதேன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு கோயில் கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்முடைய சொத்துக்கள் நமக்கு பிறகு யார் கொண்டு போகிறாங்க? Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் வி. வெள்ளையன். நான் பிறந்த வருடம் 1931. என்னுடைய தகப்பனார் பெயர் வைத்திலிங்கம். என்னுடைய தந்தையார் பெயர் அவையாம்பாள். என்னுடன் கூட பிறந்தவர்கள் என்னையும் சேர்த்து 7 பேர். எல்லோரும் ஆண்கள்தான், பெண்கள் இல்லை. தென் பள்ளி பருவம், அந்த காலத்தில் SSLC என்று சொல்வார்கள். 11வது வகுப்பு அதுவரையில் படித்துள்ளேன். நான் கல்லூரிக்கு சென்றதில்லை. எனது தகப்பனாருக்கு அவ்வளோ வசதி இல்லை. நாங்கள் 7 பேரும் படிக்க வைக்கிறதுக்கு அவரால் முடியல சொற்ப சம்பளத்தில். அதனால் நான் பள்ளி பருவத்திலேயே ஒரே ஊரில் படிக்கவில்லை. என்னுடைய சொந்த ஊர் மயிலாடுதுறை, அங்கேயும் படிக்கிறேன். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நன்னிலம், பட்டுக்கோட்டை, சீர்காழி முதலிய 5-6 இடங்களில் நான் படித்துள்ளேன். நான் கல்லூரிக்கு செல்ல முடியாத காரணத்தினால் நான் மேற்கொண்டு ஏதாவது படிக்க வேண்டும், படித்தால் வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு நினைத்து, அந்த காலத்தில் தட்டெழுத்து, சுருக்கெழுத்து என்று சொல்வார்கள். சுருக்கெழுத்து ஆங்கிலம், tamil இரண்டும் ஹையர் பாஸ் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி தட்டெழுத்து டைப்ரைட்டிங் இங்கிலீஷ், tamil இரண்டுமே ஹையர் வரையில் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளேன். மேற்கொண்டு வேலை சம்பந்தமாக ஏதாவது படிக்கணும் என்பதற்காக தஞ்சாவூரில் ஒரு கூட்டுறவு பயிற்சி கூடம் உள்ளது. அந்த கூட்டுறவு பயிற்சி கூடத்தில் ஒரு ஆண்டு காலம் படித்தேன். அது படித்ததும் எனக்கு வேலை கிடைத்தது. SSLC நான் தேர்வு பெற்ற ஆண்டு 1947. நாங்களாம் நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். எங்கள் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் என்னுடைய சொந்த ஊரில் ஒரு ஆண்டு காலம், 2 ஆண்டு காலம் வேலை பார்த்தேன். மயிலாடுதுறையில் கூட்டுறவு நகர வங்கி, அதில் 7 ஆண்டுகள் வேலை பார்த்தேன். அது முடித்த பிறகு வெளியூரில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை தோன்றிற்று. அதனால் பாண்டியன் பேங்க், பாண்டியன் வங்கி என்று ஒரு வங்கி அப்போது இருந்தது. அங்கே வேலை பார்க்கும்போது தான் 1958 எனக்கு திருமணம் ஆயிற்று. எனக்கு பிள்ளைகள் 3 பேர், பெண் கிடையாது. இந்த 3 பேரும் திருமணமாகி பேரன் பேத்திகள் எடுத்து நல்ல நிலைமையில் உள்ளார்கள். பணி செய்த காலத்தில் பாண்டியன் வங்கி கனரா வங்கியுடன் இணைக்கப்பட்ட பிறகு நான் மொத்தமாக என்னுடைய வங்கி பணி கூட்டுறவு பணியில் சேர்த்து மொத்தம் 34 ஆண்டுகள் நான் வேலை பார்த்த வருஷங்கள். பிறகு எனக்கு பணி ஓய்வு காலம் நெருங்குவதால் வங்கி கிளையில் பணிபுரிய விரும்பவில்லை. அதனால் சேலத்தில் கரன்சி செஸ்ட் என்று சொல்வார்கள். கரன்சி செஸ்ட் என்றால் ரிசர்வ் பேங்க்குடைய பணம் இங்கே இருக்கும். கிட்டத்தட்ட 20 கோடி 30 கோடி இங்கே இருக்கும். அதில் ஒரு 3 ஆண்டுகள் வேலை பார்த்து 1991 பணி நிறைவு பெற்றேன். நான் பணி நிறைவு பெற்ற பின் என்னுடைய ஓய்வு காலத்தை நல்ல வழி செலவழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிறருக்கும் பயனாகும் நமக்கும் நல்ல வழியில் பொழுது போகணும். அதனால் சிட்லப்பாக்கத்தில் நான் வீடு வாங்கினேன். ரிட்டையர் ஆன பிறகு அங்கே புதிதாக தோன்றிய நகர் சிட்லப்பாக்கத்தில் பொன்னியம்மன் நகர் என்று பெயர். அங்கு நான் வந்த பிறகு, அதாவது 1991, அடிப்படை வசதிகள் ஒன்றும் இல்லை. விளக்கு, தெருவிளக்கு, ரோடு, சாலைகள், தண்ணீர் வசதி ஒன்றும் இல்லை. அதனால் நான் என்னுடைய முயற்சியினால் அந்த சங்கம் துவக்கி நிறைய டெவலப்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த ஊரில் ஆலயம் கிடையாது. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதேன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு கோயில் கொண்டு வரணுங்கிறதுக்காக சம்மந்தப்பட்ட நில உரிமைகளை அணுகி நாங்கள் சங்கத்தின் மூலம் ஒரு ஆலயம் கட்டினோம். நம்முடைய சொத்துக்கள் நமக்கு பிறகு யார் கொண்டு போகிறாங்க? வரும்போது கொண்டு வந்ததில்லை, போகும்போதும் எடுத்து கொண்டு போகிறது இல்லை. அதனால் கடவுள் கொடுத்தது தான் நம்ம சொத்துக்கள். அதனால் நாம் இருக்கும்போதே ஏதாவது ஏழை எளியோர் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எங்களுடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், தாயார் தகப்பனார் பெயரில் ஒரு அறக்கட்டளை துவக்கி ஏழை எளிய மாணவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு உயர்கல்வி வரையில், அதாவது காலேஜ் உயர்கல்விகளில் பொறியியல் கல்லூரி இந்த அளவில் அவர்களுக்கு தொகை கொடுத்து நான் படிக்க வைத்து இருக்கிறேன். 25 நபர்கள் மாணவர்கள் படித்து உயர்கல்வி படித்து நல்ல வேலையிலும் வெளிநாட்டிலும் வேலையில் இருக்கிறார்கள். பெற்றோர்களையும் காப்பாற்றுகிறார்கள். என்னுடைய அன்றாட வாழ்க்கை பற்றி சொல்கிறேன். காலையில் 6 மணி சுமாருக்கு எழுந்திருப்பேன். காலை கடன்களை முடித்துவிட்டு 7 மணிக்கு தெருப்பக்கம் வந்து காற்றோட்டமாக உட்கார்ந்து மூச்சு பயிற்சி சிறு நேரம் முடித்து தென் தியானம், பிறகு நடைப்பயிற்சி ஒரு அரை மணி நேரம் முடித்து எல்லாம் ஒரு 2 மணி நேரம் ஆகும். காலை உணவு என்ன என்றால் எழுந்ததும் இஞ்சி, எலுமிச்சம்பழம், தேன் இந்த மூன்றும் சேர்ந்த கலவை பானம் ஒரு டம்ளர் சாப்பிடுவேன். அப்புறம் ஒரு 9 மணி சுமாருக்கு காலை டிஃபன் உணவு ரொம்ப குறைவாக தான் சாப்பிடுவேன். தினசரி பத்திரிகை tamil ஆங்கிலம் ரெண்டும் புரட்டி விட்டு பார்த்து விட்டு தென் குளித்து விட்டு மதிய உணவு குறைவாகத்தான் சாப்பிடுவேன். மதிய உணவு முடிந்ததும் சிறிது நேரம் டிவியை பார்ப்பது வழக்கம் உண்டு. டிவின்னா சீரியல் கிடையாது, நியூஸ் தான் பார்ப்பேன். தென் ஓய்வு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம். பகலில் ஜாஸ்தி தூங்க மாட்டேன். ஓய்வு முடிந்ததும் மறுபடியும் வெளியில் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து வாசல் புறம் மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சி. அது முடிந்ததும் இரவு உணவு சிம்பிளாக ஒரு 8, 8:30 மணிக்கு ஒரு இட்லி தோசை மாதிரி ஏதாவது சாப்பிட்டு 9:30 10 மணிக்கு ஓய்வெடுக்க சென்று விடுவேன். கூடியவரை முதியோர்கள் மருத்துவ உதவிக்காக செல்லக்கூடாது, இயற்கை மருத்துவத்தை செல்ல வேண்டும். அது உணவு, இது இயற்கை வைத்தியம் என்றால் மூலிகை பொடி, எல்லாவற்றிற்கும் மூலிகை பொடி இருக்கிறது ஒவ்வொரு வியாதிக்கும். இந்த மூலிகை பொடியை சாப்பிட்டாலே அலோபதி மருத்துவத்துக்கு செல்ல வேண்டாம். அலோபதி மருத்துவத்தில் ஒரு சைடு எஃபெக்ட், இது சித்தா, யுனானி, ஹோமியோபதி இது மாதிரி மருத்துவத்துக்கு என்றால் இந்த சைடு எஃபெக்ட்டுங்கிறது வராது. அதனால் அனைவரும் இதை நான் சொன்ன இதுபடி உடலை பாதுகாத்து நல்லபடியாக இருக்க வாழ்த்துகிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.